கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த பிளாட்ஃபார்மை வந்து கொடுத்த இயேசுப்பாக்கு நன்றி, சபையாருக்கும் நன்றி. ஆன்ட்டி வந்து போன வாரம் என்கிட்ட சொன்னாங்க, நீ ஏதாவது பெண்கள் பற்றி ஷேர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்போத்துலேருந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், யாருமே பேசாத ஒரு பெண்ணை பற்றி பேசணும். அடிக்கடி சாரா, எஸ்தர், ரூத்து அவங்கள பற்றிலாம் நிறைய மெசேஜ்லாம் நம்ம கேட்டிருப்போம். உங்களுக்கு அந்த கதைலாம் தெரியும். சரி, நம்ம யாருமே பேசியிருப்பாங்க, ஆனால் அடிக்கடி பேசாத ஒரு பெண்ணை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு பெண்மணியை பற்றி எடுத்திருக்கேன். அவங்க வந்து அவங்களோட ஒரு ஒரு ஃபைவ் கேரக்டர்ஸ் மட்டும் நான் கடகடன்னு சொல்லிடுறேன். பேர் நான் சொல்கிறேன், யாராவது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்கள். ரோதை யாருன்னு தெரியுமா? ரோதை,
அப்போஸ்தலர்ல தான்
ஆமாம், மம்மி வாயை திறக்கக்கூடாது. ரோதை தெரியாதா? சரி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அப்போஸ்தலர் பன்னிரெண்டு பதிமூணு.
பேதுரு வாசற்கதவை கதவை தட்டினபோது ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒட்டுக்கேட்க வந்தாள்.
இந்த ரோதை என்ற பெண்மணி மாற்குவின் தாயார் வீட்டில் மாற்குவின் தாயார் வீட்டில் வேலை செஞ்சுருப்பாங்க. என்னன்னு தெரியல, நான் அவங்கள பற்றி அவ்வளோவா சொல்லலை. இதை வந்து அந்த காலத்தில் அப்போஸ்தலர்கள் அப்போஸ்த அந்த காலத்தில் வந்து ஏரோது ராஜா சபையில் சிலரை துன்புறுத்தி வந்தாங்க. அப்போது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தால் கொலை செஞ்சாங்க. அடுத்து பேதுருவை பிடிக்கணும்னு அவங்க வந்து திட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி பேதுருவையும் பிடிச்சி சிறைசாலையில் வச்சுட்டாங்க. அவங்கள சி பேதுருவை சிறைசாலையில் வச்சதுனால மாற்குவின் தாயார் வீட்டில் வந்து அவங்க வந்து கூடி ஜெபிக்கிறார்கள். பன்னிரெண்டு பன்னிரெண்டில் வந்து அநே அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் மாற்குவின் தாயார் வீட்டில். மாற்குவின் தாயார் வீடு வந்து ஒரு பெரிய இல்லம். அந்த இல்லத்தில் வந்து கர்த்தரை துதிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அந்த இல்லத்தை என்ன பண்ணினாங்கன்னா யூஸ் பண்ணாங்க. அந்த காலத்தில் இயேசுவை குறித்து அநேக சாட்சிகளை கொடுத்தவங்களையும் பிரசங்கித்தவங்களையும் ரொம்ப துன்புறுத்துனாங்க. அந்த வீட்டில் வந்து அவங்க வந்து தங்கி பிரசங்கம் பண்ணுவாங்க. அதுக்காகவும் துன்புறுத்துற அப்போஸ்தலர்களுக்காக ஜெபிக்கிறதுக்காகவும் அந்த மார்க்குவின் தாயார் வீட்டில் வந்து அவங்க வந்து அந்த அந்த வீடை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஜெபிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ரோதைன்ற பெண்மணி ஃபர்ஸ்டோட கேரக்டர் என்னன்னா, அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் பன்னிரெண்டு பன்னிரெண்டில் பார்க்கிறோம். அப்போ வந்து இது வந்து பேதுரு வந்து பிடிச்சி சிறைசாலை வச்சுட்டாங்க. அவங்க பேதுருவை வந்து விடுதலை செய்யணுக்காக இவங்க கூடி ஜெபிக்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து இரவு நேர ஜெபம். ஃபர்ஸ்ட் அந்த ரோதைன்ற பெண்மணி என்ன பண்ணனா அந்த அந்த ஜெபத்துல வந்து கலந்து கொண்டுக்கிட்டா. நம்ம அவ வந்து நினைச்சிருக்கலாம், நம்ம எதுக்கு நம்ம போய் இந்த ஜெபம் பண்ணணும், அவங்களா ஜெபிக்கிறாங்க, நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ நினைச்சிருக்கலாம். இரவு நேர ஜெபத்துல கலந்து கொண்டாள். ஃபர்ஸ்ட் என்ன நான் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து க சபை கூடி வரதில்ல, இல்லை நம்ம எந்த கூட்டம் வச்சாலும் அதில் வந்து நம்ம கலந்து கொள்ளணும். அந்த ரோதைன்ற பெண்மணி வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டுக்கிட்டா. அது வந்து எதுக்கோ அவங்க அவங்களுக்காக ஜெபிச்சுக்கிறாங்க, நம்ம எதுக்கு போகணும்னு இல்லாமல், அந்த நைட்டு தான் நம்ம போய் தூங்கலான்னு இல்லாமல் அந்த ஜெப கூட்டத்தில் என்ன செஞ்சா அவ வந்து கலந்து கொண்டுக்கிட்டா. ஸோ அந்த நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து சபை கூடி வர்றதுல நம்ம எப்பவுமே விட்டு விடக்கூடாது. சபையிலையோ இல்லை எங்கே கூட்டம் வச்சாலும் நம்ம போய் அதில் கலந்து கொள்ளணும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்றில் வந்து தாவீது சொல்லியிருப்பாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று நான் அவர்கள் சொல்லும் போதே நான் மகிழ்ச்சியாக இருந்தேன்னு சொல்லிட்டு தாவீதுக்காரர் சொல்லியிருப்பாங்க. அப்போது நம்ம சபைக்கு வருவோம், சபைக்கு போகலான்னு சொல்லும் போதே நம்ம வந்து என்ன செய்யணுமா, மகிழ்ச்சியாக இருக்கணுமா. ஏன்னா ஆண்டவரோட பாதத்தில் நம்ம வந்து உட்கார போகிறோம். ஆண்டவர் நமக்கு செஞ்ச நன்மைகள் அற்புதத்தை நம்ம எண்ணி பார்த்தோம்னா அவரோட பாதத்திட்டு நம்ம விலகவே கூடாது. அவர் பாதத்திலேயே நம்ம அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஆண்டவர் நன்மை செஞ்சிருக்காரு. அதனால சபை கூடி வர்றதுல நம்ம எப்பவுமே விட்டு விடக்கூடாது. எந்த சின்ன கூட்டமா இருந்தாலும் நம்ம வந்து கலந்து கொள்ளணும். அந்த ரோதை என்ற பெண்மணி அதை வந்து என்ன பண்ண தட்டி விடலை. அது ஒரு சின்ன ஜபம் தானே, நைட் நேரம் ஜபம் தானே, எதுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவ தட்டி விடலை. அது மாதிரி நம்மளும் எந்த சபை கூடி வரது நம்ம வந்து விட்டு விடவே கூடாது. சின்ன ஜபமா இருந்தாலும் பெரிய ஜபமா இருந்தாலும் நம்ம வந்து அதில் வந்து கலந்து கொள்ளணும். செகண்ட் பனிரெண்டு பதிமூணு, பேதுரு வாசக்கதவை தட்டின போது ரோதை என்னும் பெயர் கொண்ட ஒரு பெண்மணி உற்று கேட்க வந்தார். செகண்ட் வந்து என்னன்னா, நம்ம எல்லாரோடையும் வந்து ஐக்கியம் கொள்ளணும். ரோதை வந்து எல்லாரோடையும் ஐக்கியம், பேதுரு கிட்ட ஐக்கியம் இருந்ததுனால தான் நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும்னு ஒரு பாரம் கொண்டு என்ன பண்ணா இந்த ஜெப கூட்டத்துக்கு வந்து கலந்து கொண்டா. எல்லாரோடையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஐக்கியமா இருக்கணும். பெண்கள் வந்து எல்லாரும் பெண்கள் தான் நம்ம வந்து எல்லார்ட்டையும் ஈஸியாக என்ன பண்ண முடியும், அட்டாச் ஆக முடியும். ஏன்னா நம்ம யார்கிட்டயுமே இப்போ இப்போ ஜென்ஸ்னால் அவ்வளோவா அட்டாச் ஆக மாட்டாங்க எல்லார்கிட்டையும். ஆனால் நம்ம பெண்கள்னா ஜென்ஸ் கிட்டனாலும் சரி நம்ம லேடிஸ் கிட்டனாலும் என்னாலும் ஈஸியாக போய் அட்டாச் ஆகி ஒருத்தரோட பாரத்தை நம்ம கே ஈஸியாக போய் எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். என்ன காரணம் பேச ஆரம்பித்தாலே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க துக்கங்கள் சந்தோஷங்கள் எல்லாம் கேட்டு அவங்களுக்காக நம்ம வந்து ஜெபிக்கணும். ஸோ எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணணும்னா, ரெண்டு செகண்ட் திங் வந்து என்னென்னா ஐக்கியம், நல்ல ஒரு ஐக்கியம் வச்சுக்கணும் எல்லார்கிட்டையும்.
சபை முடிஞ்சோடனே எல்லார்ட்ட பேசுறது இல்லை வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் என்ன பண்ணணும்னா நல்லா ஐக்கியம் வச்சுக்கணும். செகண்ட் திங். தேர்ட் திங் வந்து அவ என்ன பண்ணான்னா, பேதுரு வந்து வாசக்கதவை தட்டினா தட்டினாரு. அது அவர் பேசக்கூட இல்லை. பேதுரு வந்து என்னன்னா பேசக்கூட இல்லை, வாசக்கதவுன்னு தட்டினாரு. ஆனா ரோதே என்ற பெண்மணி என்ன பண்ணனா அதை போய் இப்ப ஒற்று கேட்க வந்தார். பேதுரு வாசக்கதவை தட்டு. நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம வந்து படிச்சிருக்கோம் வெளிப்படுத்தல் மூணு இருபது, இதோ வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டால் அவன் என்னோட கூட போஜனம் பண்ணுவான், நானும் அவனை கூட போஜனம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கார். ஸோ நம்ம வந்து நம்ம ஜெபம் ஜெபம் பண்ணும் போதோ இல்லை வந்து பைபிள் படிச்சுட்டு இருக்கும் போதோ ஆண்டவர் வந்து நம்ம கூட பேசுறத நம்ம என்ன பண்ணணும்னா உற்று கேட்கணும். அவங்க வந்து ஒற்று கேட்க வந்தான்னு போட்டிருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா உற்று கேட்கணுமா, அது யாரோட சத்தம், ஆண்டவர் பேசுகிறாரா இல்லை வந்து பிசாசு பேசுறானான்னு சொல்லிட்டு அந்த சத்தத்தை நம்ம என்ன கேட்கணுமா, உற்று கேட்கணுமா. நம்ம லேடிஸ்க்கு தான் நமக்கு வந்து சொல்ற பகுத்தறிவு வந்து தெரியும், எது நல்லது எது கெட்டது, யார் என்ன பேசுறா என்ன என்ன பண்றா நம்ம வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஜென்ஸுங்க வந்து எல்லாமே என்ன சொல்றது, ஆஹ் அவசர அவசரமா செஞ்சு ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே ஏதாவது மாட்டிப்பாங்க. அது வந்து ஜென்ஸுங்களோட ஒரு இது. சில நேரம் அது நன்மையா இருக்கும், சில நேரம் அது வந்து அவங்களுக்கே பிரச்சனையா முடியும். ஆனா லேடிஸ்க்கு என்ன பண்ணலாம், எது கரெக்டு எது தப்புன்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து அது அந்த ஜெபிக்கும் போதோ இல்லை நீங்க தனிமையில இருக்கும் போது வேதம் வாசிக்கும் போது எந்த சத்தம் வந்து அவ வந்து பேதுரு தட்டினதை தான் கேட்டா, அவ பேதுரு பேசக்கூட கிடையாது, தட்டினதை வச்சு இது பேதுரு தான் சொல்லி அவ வந்து கண்டுபிடிச்சா. அதே போல ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட பேசும்போது நம்ம இருதய கதவை தட்டும் போது ஆண்டவர் தட்டுறாரா இல்ல பிசாசு நம்மளை இது பண்றதுக்காக தட்டுறானா, எந்த சத்தம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா உற்று கேட்கணுமா. தேர்ட் திங். ஃபோர்த் திங் வந்து அவள் பேதுருவின் பனிரெண்டு பதினாலு.
அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவைத் திற திறவாமல் உள்ளேயோடி, பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தாள்.
ஃபோர்த் திங் வந்து இப்ப அவங்க எதுக்காக அங்க கூடி ஜெபிச்சாங்க? பேதுரு சிறைச்சாலையிலேருந்து வரணும்னு சொல்லி ஜெபிச்சாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு மனம் இருந்ததுனால அவங்க ஜெபிச்ச ஜெபம் கர்த்தர் வந்து கேட்டு பேதுரு வந்து என்ன செஞ்சாரு, வி- விடுதலையாக்கி கொண்டு வந்தாரு.
வந்துட்டார்.
அவங்க விடுதலையாக்குனதெல்லாம் வந்து பத் எட்டு ஒன்பது பத்துல வரும். ஸோ அவங்க அவங்க வந்து அவங்க ஜெபிச்ச ஜெபம் அவங்க அவங்க வந்து என்ன நடந்துச்சு, அற்புதம் நடந்துடுச்சு. ஸோ ரோதை அவங்க எல்லாம் கூடி ஜெபிச்ச ஜெபத்துக்கு அற்புதம் நடந்ததுனால என்ன பண்ணனா, அந்த அற்புதத்துக்காக ரோதை என்ன பட்டாலாம், சந்தோஷப்பட்டா.
சந்தோஷப்பட்டாள்.
ஏசப்பா வந்து நம்ம நம்ம ஜெபிச்ச ஜெபத்துக்கு நமக்கு வந்து அற்ப அற்புதம் செஞ்சுட்டாருன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், சந்தோஷப்படணும்.
சந்தோஷம்.
நம்ம கேட்டது தராரோ இல்லை நம்ம கேட்டதுக்கு மேல தராரோ, நம்ம கேட்டது ஒண்ணு இல்லை அவர் தந்தது ஒண்ணா இருந்தாலும் நம்ம அவர் ஆனா நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, அவர் அற்புதம் செஞ்சிருக்காரு. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படணும். அவரை நான் ஏசப்பா நான் இது கேட்டேனே நீங்க எனக்கு அது கொடுத்துட்டீங்களே, எனக்கு அது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், இது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நம்ம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, புலம்பக்கூடாது. ஏன்னா லேடிஸ்னா எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் என்ன பண்ணுவோம், புலம்புவோம். எது நல்லது கிடைச்சாலும் என்னது அது இல்லையே இது இல்லையேன்னு தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கேட்போம். அப்ப என்னன்னா ஏசப்பா எது ந- எந்த நல்லா செஞ்சாலும், குட்டி நன்மை செஞ்சாலும் பெரிய நன்மை செஞ்சாலும், நீங்க கேட்டது ஒண்ணு அவர் கொடுத்தது ஒண்ணா இருந்தாலும் எந்த நன்மை செஞ்சாலும் நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சந்தோஷப்படணும். அவ வந்து என்ன பேதுரு அவங்க ஜெபிச்ச ஜெபத்துக்கு கடவுள் வந்து பதில் கொடுத்துட்டார். பேதுரு வந்துட்டாரு. அந்த சத்தத்தை கே-, தட்டின சத்தத்தை கேட்டு என்ன பண்ணான்னா ரோது என்ன பண்ணா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதனால நம்மளும் எந்த நன்மை செஞ்சாலும் பெருசோ சின்னதோ இல்ல எதுனாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சந்தோஷப்படணும். கர்த்தர்கிட்ட நம்ம எனக்கு ஏன் ஏசப்பா இது கொடுத்தீங்க, நான் அதானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம கேட்கக்கூடாது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் திங் வந்து அப்போஸ்தலர் பன்னிரெண்டு பதினஞ்சு.
அவர்கள் நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் அவர்தானென்று உறுதியாய்ச் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாயிருக்கலாம் என்றார்கள்.
ஃபிஃப்த்து வந்து ஏசப்பா நமக்கு செஞ்ச அற்புதத்தை என்ன பண்ணணும்னா பிறருக்கு சொல்ல வேண்டும். நம்ம வந்து ஏசப்பா நமக்கு அற்புதம் செஞ்சுட்டாரு, சில நேரம் சாட்சி கூட நம்ம சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே நம்ம நிற்போம். அப்படி இல்லாம எந்த சின்ன நன்மை ஆண்டவர் நமக்கு செஞ்சாலும் அது என்னன்னா சாட்சியா சொல்லணும். சர்ச்சிலையும் சொல்றீங்க, ச-, ச-, சர்ச்சிலையும் சொல்லணும். உங்க தேவனை அறியாத ஜனங்களுக்கு எனக்கு ஏசப்பா நான் இதுதான் கேட்டேன், சின்ன விஷயம் தான் கேட்டேன், ஆனா எனக்கு செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா பிறருக்கு போய் சொல்லணும். அவ வந்து பேதுரு தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள இருக்கவங்களுக்கு போய் சொல்றா. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீ பைத்தியக்காரி, நீ பிதற்றுகிறாயின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம போய் இயேசுவை பத்தி போய் சொன்னோம்னா நீ பைத்தியம், நீ என்னமோ வளர்ற அப்படின்னு தான் நம்மள சொல்லுவாங்க. ஆனாலும் அதை நம்ம பொருட்படுத்தாம நம்ம இயேசு நம்ம ஜீவிக்கிறார் நமக்கு இப்போ நமக்கு தெரியும். இன்று என்று அவர் நேற்று மாறாத தேவன், தேவன் இப்போ அவர் ஜீவிக்கிறான்றது நமக்கு தெரியும். அது பிறருக்கும் நமக்கு சொல்லணும். அவங்க என்னதான் நீங்க அவங்க திட்டுனாலும் சரி, நீ லூசு பைத்தியம் சொல்ல பரவாயில்ல, நான் ஏசப்பாக்காக நான் அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்லணும். பெண்கள் தான் எல்லார்கிட்டையும் நம்ம ஈஸியா போக முடியும், பழக முடியும். சின் எதுனாலும் நம்ம சொல்லிடலாம் ஈஸியா. அதனால பெண்கள் கிட்ட வந்து இந்த அஞ்சு குணாதிசயங்களும் இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா சபை கூடி வர்றது விட்டு விடக்கூடாது. சபை வந்து, அஹ், நம்ம பெண்களா இருக்கிறோம், பிள்ளைங்க தூங்குறாங்க இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே விட்டு விடாம பிள்ளைங்களை அதை எழுப்பி நம்ம கூட்டிட்டு வரணும். ஏன்னா, அஹ், இப்ப நமக்கு ஈஸியா சபைக்கு வர்றதுல வழி இருக்குது. அப்புறமா வந்து நமக்கு வந்து வேதம் கிடைக்காத காலம், சபையில வந்து நம்ம கூடி ஜெபிக்காத காலம் வரும். அப்போ வந்து பிள்ளைங்க வந்து இது பண்ணக்கூடாது, தவறி போகக்கூடாது. அதனால இப்பவே பிள்ளைங்களோ யாரா இருந்தாலும் சபைக்கு வரலன்னா நீங்க தட்டி எழுப்பி கூட்டணும். ஏன்னா, ஆஹ், லேடிஸ்ங்க தான் அந்த குடும்பத்தை ஒன்றிணைக்கிறது, ஒ-, வ-, பே-, ஒற்றுமையா பாத்துக்க, பாத்துக்கிறது எல்லாருக்குமே அந்த, அந்த குவாலிட்டிஸ்லாம் யார்கிட்ட இருக்குன்னா லேடிஸ் கிட்ட தான் இருக்குது. அதனால அவங்க வந்து பிள்ளைங்க வரலையோ இல்லை ஹஸ்பண்டும் வரலன்னா நீங்க வாங்க கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு போங்க, பிள்ளைங்களை அடிச்சாவது எழுப்பி கூட்டிட்டு வரணும். ஏன்னா இது வந்து, ஆஹ், இது நம்ம கடைசி காலத்துல இருக்கோம். பிள்ளைங்க வந்து கண்டிப்பா சர்ச்சில் வந்து உட்காரணும். கர்த்தருடைய வார்த்தையை ஒரு தடவை கேட்டாலும் அது வந்து என்ன ஆகும், ஆஹ் ப-, முப்பது அறுபதுமா பலன் கொடுக்கும். அவங்க அடுத்து அவங்க வந்து வேற யார்கிட்ட போய் போய் சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த அஞ்சு குவாலிட்டிஸ் இருக்கணும். சபை கூடி வரதுல விட்டு விடக்கூடாது, எல்லார்கிட்டயும் ஐக்கியமா இருக்கணும். தேர்ட் வந்து அவர் செஞ்ச, அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். யார் என்ன சத்தம் கொடுக்குறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபோர்த் வந்து அவர் அற்புதத்தை வந்து நம்ம வந்து சந்தோஷம், அவர் செஞ்ச அற்புதத்தை குறித்து நம்ம சந்தோஷப்பட வேண்டும். ஃபிஃப்த்து வந்து அந்த அற்புதத்தை சொல்ல வேண்டும். இப்ப இயேசு வந்து வ-, மூணு, ஆ, தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தான் இருந்தாரு. அதுல த்ரீ இயர்ஸ் தான் அவர் என்ன பண்ணாரு, ஊழியம் செஞ்சாரு. அந்த ஊழியம் செஞ்ச மூணு வ-, முப்ப-, அந்த த்ரீ இயர்ஸ்லயுமே அவர் கூட, ஆ, மூன்றரை வருஷத்துலயுமே அவர் கூட அதிகமா இருந்தது யாரு? பெண் பெண்கள் தான் சுற்றிலுமே அவங்கள சுற்றி அதிகமா சுற்றி இருந்தாங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து ஊழியத்துல வந்து பெண்களை தான் அதிகமா எடுத்து பயன்படுத்தினாரு. அவர் மரிச்சு உயிர் தெழுந்த உடனே முதல்ல யாருக்கு அவர் தரிசனம் ஆனாரு? மகதன் ம-, பெண்களுக்கு தான் அவர் தரிசனமானார். போய் வ-, ஆண்களுக்கு போய் தரிசனமாகல, பெண்களுக்கு தான் முதல்ல தரிசனமானாங்க. அதே மாதிரி அவர் வந்து ஊழியம் செஞ்ச எல்லா காலத்துலயுமே பெண்களுக்கு தான் அவர் அநேகமா முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அவரு நம்ம அநேக இடத்துல இப்ப பாக்குறோம். அவர் மரியாளுக்கு வந்து நீங்க அந்த காண ஒரு கல்யாணத்துல கூட கேட்கும் போது அவர் சொல்லுவாரு, நீங்க இன்னும் என் வேலை வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து எப்படி சொல்ற, அம்மாவை வந்து இப்ப அவ்வளோ பேசுனாலும் ஆனா அவர் அவங்க அம்மாவுக்கு மரியாதை கொடுத்தாரு. அந்த ஊழியத்துக்கு வர கொஞ்சம் நான் கொ-, முன்னாடி வரைக்கும் அவர் அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் கூட அந்த தச்சு வேலையை செஞ்சு அப்படிதான் இருந்தார். அப்போ நம்ம வந்து அவரை போல வந்து என்ன பெ-, அவர் வந்து பெண்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுத்தாரு. நம்ம பெண்கள் பெண்கள்னு சாதாரணமா இருக்காம ஆண்டவரே ஊழியத்தை வந்து அதிகமா எடுத்து செய்யணும். ஆண்டவரே சொல்லியிருப்பாரு, அறுப்பு மிகுதி வேலையாட்களை குறைவுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நிறைய அறுவடை செய்யறதுக்கு நிறைய பயிர்கள் இருக்குது, ஆனா அது அறுவடை செய்யறதுக்கு தான் ஆள் இல்லை. நம்ம எழும்பி போய் இந்த கடைசி காலத்துல வந்து இப்ப அறுவடை வந்து செய்யணும். ஏன்னா அநேக புறஜாதி மக்கள் கே-, வெளியில இருக்காங்க ஆண்டவரை அறியாம. எத்தனையோ நம்ம அது, அவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வரும். ஆனா அவ்வளோ மூட நம்பிக்கையா இருக்கும். அதுல இருந்தெல்லாம் அவங்க வெளியில கொண்டு வரணும். அதே போலதான் சமாரியா பெண் வந்து தண்ணி எடுக்க வரும்போது ஏசப்பா என்ன சொல்றாரு, தாகத்துக்கு தான்னு சொல்றாரு. அவர் வந்து ஜீவ வார்த்தைகளை குறித்துலாம் பேசுவாரு. அப்ப வந்து ஏசப்பா சொல்லுவாரு, உனக்கு வந்து ஐந்து புருஷர்கள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவ ஓடி போய் சொல்லுவா, ஏசப்பா வந்து மேசியா வந்து நான் செஞ்சதை எனக்கு காமிச்சாரு, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டா. அவளுக்கு நடந்த அற்புதத்தை அவ என்ன பண்ணா, ஓடி போய் சொன்னா. அந்த தாகம் இருக்கணும் நமக்கு. நமக்கு ஏசப்பா செஞ்சுட்டாரு, இதை யார்கிட்டயாவது போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தாகம் இருக்கணும். பெண்கள் கிட்ட தான் இந்த எல்லா குவாலிட்டிஸுமே இருக்கு. அவங்க தான் எல்லார்கிட்டயுமே சீக்கிரமா அட்டாச் ஆக முடியும், எல்லார்கிட்டயுமே இப்போ ஈஸியா பேச முடியும். அதனால நம்மளுடைய ஆண்டவருடைய ராஜ்யத்தை வந்து, அஹ், பரப்புறதுக்கு வந்து பெண்கள் வந்து அதிகமா நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், அதிகமா செயல்படணும். அதே போல வேதத்துல வந்து பெண் தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க, ஆண்கள் தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க, பெண் தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க. மிரியாம் ஒரு தீர்க்கதரிசி, தெபோராள், உல்தாள். உல்தாள் வந்து அர்காசின் குமாரனாகிய திக்வாவின் மகனான சல்லும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரனுடைய மனைவி. இவங்கெல்லாம் என்னன்னா தீர்க்கதரிசிகளா இருக்காங்க. ஆண்டவர் வந்து நம்ம போய் கேட்டோம்னா நமக்கும் வந்து ஆவின் வரங்கள், ஆவின் கனிகள் கொடுத்து நிரப்புவாரு. நம்மளும் அநேக அற்புதங்கள் செய்யலாம், அநேக வந்து தீர்க்கதரிசனங்கள் சொல்லலாம். நம்ம கடவுளுக்கு விட்டு கொடுப்போம். அப்பா வந்து என்ன, நம்-, நம்ம இந்த வெறுமையான பாத்திரத்தை என்ன பண்ணுவாருன்னா ஆண்டவர் வந்து நிரப்புவார், கண்டிப்பா நிரப்புவார். நம்ம வந்து பெண்கள் தான் வந்து அதிகமா செயல்பட வேண்டும். கடவுள் ஏசப்பா ராஜ்யத்தை செய்ய, வ-, விரிவாக்க பெண்கள் அதிகமா செயல்பட வேண்டும். நம்ம போய் ஈஸியா இப்போ ஒருத்தவங்க பார்க்கணும்னா அவங்களுக்கு வந்து டெய்லி டெய்லி ஒரு ஒரு பாயிண்ட் இன்ஜெக்ஷனாவது நம்ம போட்டுடணும். அந்த நம்ம இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம்னா என்ன ஆகும், அது கொஞ்சம் கொஞ்சமா உடம்புல போய் நம்ம வந்து பிளட்ல போய் சேர்ந்து நம்மளோட எல்லா சில காரியங்கள்லாம் சரிப்படுத்தும். அதே போல நம்ம வந்து டெய்லி பார்க்குறவங்க கிட்ட ஒரு ஒரு சின்ன சின்ன டோசேஜாக நம்ம என்ன பண்ணணும், ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுடணும். அந்த இன்ஜெக்ஷன் ஸ்லோவாக உள்ளே போய் செயல்பட்டு ரத்தத்தில் போய் எல்லாத்தையும் போய் அது நிச்சயமாக ஒரு நாள் வந்து என்ன ஆகும், பலன் கொடுத்து அவங்க சரியாகி வந்து இந்த ஆலயத்தில் நான் கண்டிப்பாக நிற்பாங்க. அதுக்கு நம்ம பெண்கள் லேடிஸ் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இப்போத்துலேருந்தே நம்ம எழும்பி எல்லா இடத்துக்கும் போய் ஆண்டோட ராஜ்யத்தை நம்ம பரப்புவோம். ஆமென்.
Very good, very good, very good, very good.
அல்லேலூயா. இது நல்ல ஆசீர்வாதமா இருக்கு.
Hallelujah.
கரங்களை தட்டலாமா?
Super.